ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, முகத்தில் அப்பன் சொல்கின்ற ஒரு அடையாளத்தை வைத்திருக்கின்ற ஒரு பெண் இன்று உன் வாழ்க்கைக்கு யமனாக தயாராகிவிட்டாள். இவள் செய்கின்ற விஷயம் என்னவென்று உன் அப்பன் நான் கண்டு கொண்டதனால் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டுமென்றுதான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை எல்லாம் நீ கொண்டு வர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ புரிந்து கொள்ளவும் வேண்டும். என் குழந்தையே, உனக்கு ஒரு பிரச்சனைகள் வருகிறது என்றால் ஏனோ தானோவென்று அதையெல்லாம் விட்டுவிடக்கூடாது. வருவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நீ தயாராகத்தான் இருக்க வேண்டும். உனக்கான பிரச்சனைகள் எதனால் வருகிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து வைத்திருந்தாயானால் எதையுமே எதிர்கொள்வது உனக்கு எளிமையான விஷயமாக இருக்கும். அதற்கு ஏற்றது போல நீயும் மாறி விடுவாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு யமனாக மாற முடியும் என்ற எண்ணம் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் நிச்சயமாக இவர்களை என்னவென்று நீ கவனிக்க வேண்டுமல்லவா? அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் வேதனைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு காலமும் தெய்வத்திடமிருந்து மன்னிப்பினை பெற முடியாது. அப்பேற்பட்டவர்களை பற்றி நான் உனக்கு சொல்வதில் எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வதிலும் எந்த வகையிலும் தயக்கம் காட்டக்கூடாது. நான் இருக்கின்ற இந்த நொடியில் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து கொண்டு இந்த கருப்பண்ணசாமி இத்தனை நாளும் உன்னை பாதுகாத்து வந்திருக்கிறேன் அல்லவா? தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது நமக்கென்ன வந்துவிடப் போகிறது என்று நீ கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எதற்குமே நாம் பயந்து ஒதுங்கவோ என்ன நடந்தால் நமக்கென்னவென்று இருப்பதோ ஒரு நாளும் கூடாது. அப்படி நீ செய்யும் பொழுது மேலும் மேலும் அது உனக்கு துன்பங்களை கொண்டு வந்துதான் கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் மீது நீ உன் மனதை செலுத்தி எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களும் நமக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தேகங்களை எல்லாம் விட்டுவிட்டு உண்மையில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். எவ்வளவுதான் நம் மீது கோபம் இருந்தாலும், எவ்வளவுதான் நம் மீது வருத்தம் இருந்தாலும் இவர்கள் எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட பெண் நம்மிடத்தில் பாசமாக இருக்கின்றார்கள் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாய்.
ஆனால் அதுவெல்லாம் உண்மை இல்லை என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த பெண் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்திருக்கிறார்கள். தான் எப்பேற்பட்டவள் என்பதை வெளிக்காட்ட அவர்கள் எடுத்திருக்கின்ற முயற்சிதான் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தது. உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நிம்மதியாக இருந்துவிடக்கூடாது என்பதில் இவர்களின் எண்ணம் மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறது. உன் நிம்மதியை எப்படி கெடுக்க முடியும்? தேவையில்லாது ஏதாவது ஒரு விஷயங்களை பேசி உன்னுடைய மனதில் இருக்கின்ற மிக பெரிய கவலைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து உன்னை வேதனைப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவளுடைய நினைப்பாக இருக்கிறது. அவர்களுடைய முக்கிய நோக்கமாகவும் இருக்கிறது. எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னால் நீ சட்டென்று பலகீனமாகி பயந்து நிற்பாயோ, எந்த விஷயத்தை சொன்னவுடன் நீ அழுது விடுவாயோ, அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் பேசுகிறார்கள். நீயாகவே இதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம் என்று சொன்னால் கூட அவர்களுக்கு அதை பற்றிய மிகப்பெரிய கவலை எல்லாம் ஒன்றும் இல்லை. என்னுடைய நோக்கமே உன்னை வேதனைப்படுத்துவதுதான் என்று பொழுது நீ சொன்னால் மட்டும் அவர்கள் நிறுத்தி விடுவேனா என்பது போல மீண்டும் மீண்டும் உனக்கு பிடிக்காத விஷயங்களையே செய்து கொண்டு உன்மேல் அக்கறை காட்டுவது போல நடித்து கொண்டிருக்கிறார்கள். சரியான தருணம் வரும். இவர்களையெல்லாம் உன் கண் முன்னால் மட்டுமல்ல, இவர்களுக்கு யாருமே இல்லாத ஒரு நிலையையும் இந்த வாழ்க்கை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற இந்த எண்ணங்களை கொண்டவர்கள் யாரும் தன்னுடைய வாழ்க்கையில் நன்றாக வாழ்ந்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக உன்னால் கடந்து வர முடியும். அதோடு என் அன்பு குழந்தையே, அப்பன் சொன்ன அடையாளம் எங்கே இருக்கிறது என்று என்னிடத்தில் கேட்கிறாய் அல்லவா? இந்த பெண்ணின் முகத்தில் என்ன அடையாளம் இருக்கிறது என்றும் யோசிக்கிறாய் அல்லவா? நான் அங்கு அடையாளத்தை உன்னிடத்தில் சொல்லவில்லை. இந்த பெண்ணிடத்தில் நீ பேசும் பொழுது ஒரு விஷயத்தை சற்று உள்நோக்கி நீ கவனிக்க வேண்டும். எவ்வளவுதான் எந்த விஷயங்களை பற்றி பேசினாலும் இவளுடைய முகத்தில் உண்மையான ரூபம் எப்பொழுதுமே தெரிந்து கொண்டுதான் இருக்கிறது. புன்னகைக்க வேண்டிய இடத்தில் புன்னகைப்பது போல வில்லத்தனத்தை இவள் காட்டிக் கொண்டிருப்பாள். இவளின் முகத்தில் ஒரு ஆத்மார்த்தமான அன்பு இருக்காது. இவளுடைய முகத்தில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்கள் தென்படாது. எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் கெடுதலை மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த பெண் இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்களும் பட்ட வேதனைகளும் உனக்கு நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ முயற்சிகளுக்கு பிறகு நீ ஒரு வெற்றியை பெறுகிறாய் என்பது அவர்களுக்கு தெரிந்தது என்றால் உன்னுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று அவளுக்கு தெரிந்தாலும், எந்த அளவிற்கு நீ கஷ்டப்பட்டாய் என்பது எல்லாம் தெரிந்தாலும் உன்னை வாழ்த்தக்கூட அவளுக்கு மனம் வராது. அவர்கள் பேசும்போது ஏதோ நீ அதிர்ஷ்டத்தால் வென்று விட்டாய், உனக்கு இவர்கள் இந்த உதவியை செய்ததால் தான் நீ வென்று விட்டாய், உனக்கு நேரம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி மாற்றி மாற்றி பேசுவார்களே தவிர உன்னுடைய உழைப்பையோ உன்னுடைய முயற்சியையோ அங்கு சொல்லி காட்ட மாட்டார்கள். அவர்களின் முகத்தில் ஒரு ஓரமாக நீ உற்று நோக்கி பார்த்தாயானால் அங்கே பொறாமை எண்ணங்களும் தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும். முன்பெல்லாம் தனக்குள் இருக்கின்ற உணர்வுகளையெல்லாம் இவர்கள் மறைப்பார்கள். ஆனால் இப்பொழுது தனக்குள் இருக்கின்ற உணர்வுகளை இவர்கள் மறைக்காமல் அப்படியே வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த உணர்வுகளினால் உன் வாழ்க்கையில் எதிர்மறையான எண்ணங்களையும் இவர்கள் விதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த பெண் மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சிலருடைய முகபாவனைகளும் இப்படித்தான் இருக்கிறது. நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்னால் இவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்பது போல தன்னுடைய முகத்தை சுளித்துவிட்டு சென்று விடுவார்கள். நீ பழகுகின்ற அனைவரையும் இந்த அப்பன் குற்றம் சொல்லவில்லை. இந்த பெண்ணும் இந்த பெண்ணோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சிலரும் இதை அடிக்கடி உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி ஒருவரை பற்றி உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் நிச்சயம் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். நமக்கு ஒரு நல்லது நடந்தால் ஏன் இவர்களுக்கு பிடிக்கவில்லை, எதற்காக இவர்கள் முகத்தை சுளிக்கிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டு வருத்தப்படக்கூடாது. மாறாக இவர்கள் இன்னமும் முகம் சுளித்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ முன்னேற்றத்தை தான் தொடர்ந்து அடைய வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இவர்களை ஒரு நாளும் நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. நீ எப்பொழுதும் நமக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நம்பத் தொடங்கு. எப்பொழுதுமே நம்மை சுற்றி நம் அப்பன் கருப்பண்ணசாமி இருக்கிறார், நம் வாழ்க்கையை வளமாக்கி கொடுப்பார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்க வேண்டும். நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் கொண்டு வரும் பொழுது உனக்கான வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.